எனது பெயர் பிரசாந்த். எனக்கு பத்தொன்பது வயது ஆகிறது. என்னுடைய அப்பா ஒரு வங்கியில் மேனேஜராக வேலை செய்கிறார். எங்கள் வீட்டில் அப்பா, அம்மா மற்றும் எனக்கு ஒரு அக்காவும் ஒரு தங்கையும் இருக்கிறார்கள். எனது அப்பா வங்கியில் மேனேஜர் என்பதால் நாங்கள் இருக்கும் ஊரில் மிகவும் வசதியாகவும் அனைவரும் மதிக்கும் வகையிலும் செல்வாக்காகவும் இருந்து வந்தோம். நானும் எனது பள்ளிப்படிப்பை முடித்துவிட்டு ஒரு கல்லூரியில் இன்ஜினியரிங் படிப்பதற்காக சேர்ந்தேன். எங்கள் குடும்பம் மிகவும் சந்தோஷமாக போய்க்கொண்டிருந்தது. எனது அப்பாவின் பெயர் கிருஷ்ணன். என் அப்பாவிற்கு நண்பன் ஒருவர் இருக்கிறார். அவர் பெயர் ஞானசேகரன். இருவரும் நெருங்கிய நண்பன் என்பதால் ஞானசேகரன் என் அப்பாவிடம், நான் ஒரு தொழில் தொடங்கலாம் என இருக்கிறேன். அதனால் எனக்கு உனது வங்கியில் இருந்து கடனுக்கு பணம் பெற்று தர முடியுமா என்று கேட்க, கிருஷ்ணனும் ஞானசேகரன் தன் நெருங்கிய நண்பன் என்பதால் தன்னுடைய பெயரிலேயே ஞானசேகரனுக்கு ஐம்பது லட்சம் வரை கடன் வாங்கி கொடுத்தார். தன் நண்பன் என தான் வேலை செய்யும் வங்கியில் கடன் வாங்கி கொடுத்த கிருஷ்ணனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்த ஞானசேகரன் அந்த பணத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு வெளிநாட்டிற்கு ஓடிவிட்டார். இப்படியே சில நாட்கள் போக இது வங்கியில் உள்ள கிருஷ்ணனின் மேல் வேலை செய்யும் மேனேஜருக்கு தெரிய வந்தது. அதனால் கிருஷ்ணனை அந்த பணத்தை கட்டும்படியும், அது மட்டும் இல்லாமல் வங்கியில் ஊழல் செய்ததால் அவரை பணியை விட்டு நீக்கி பிறகு சிறையில் அடைக்கவும் முடிவு செய்தனர். அதனால் அவர் தன் நண்பன் என நினைத்து கடன் வாங்கி கொடுப்பதற்காக அவர் சிறைக்கும் சென்றார். அவர் சிறைக்கு சென்றவுடன் அவருடைய வீடு மற்றும் சில பொருட்கள் ஆகியவற்றை வங்கியிலிருந்து கிருஷ்ணன் கொடுக்க வேண்டிய ஐம்பது லட்சத்திற்கு பதிலாக வாங்கி கொண்டார்கள். பிறகு பிரசாந்த் தனது குடும்பத்தை அழைத்து கொண்டு ஒரு வாடகை வீட்டிற்கு சென்றான். அப்பொழுது குடும்பத்தின் பாரம் பிரசாந்தின் தலையில் விழுந்து அவனுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அது மட்டும் இல்லாமல் மேலும் கிருஷ்ணன் செலுத்த வேண்டிய பணம் கொடுக்க வேண்டும் என நாங்கள் இருந்த வாடகை வீட்டிற்கும் சிலர் வந்து எங்களின் நிம்மதி கெடும் அளவிற்கு பேச ஆரம்பித்தார்கள். அதனால் அந்த ஊரில் இனிமேலும் இருக்க வேண்டாம் என பக்கத்து ஊருக்கு ஒரு வீட்டிற்கு வாடகைக்கு சென்றோம். பிறகு பிரசாந்த் தனது படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு ஒரு ஹோட்டலுக்கு வேலைக்கு சென்றான். அவன் அந்த ஹோட்டலில் காலை முதல் மாலை வரை சென்று வேலை பார்க்க ஆரம்பித்தான். அதில் வரும் வருமானம் அவன் குடும்பத்திற்கு போதுமானதாக இல்லை. அதனால் அவன் இரவு நேரத்தில் சில பொம்மைகளை வாங்கி கடற்கரை ஓரமாக விற்று வந்தான். குடும்ப சூழ்நிலை இப்படி போய்க் கொண்டிருக்க நாங்கள் மிகவும் வசதியாக இருந்து இப்பொழுது மிக ஏழ்மையாக வாழ்ந்து கொண்டிருந்த காரணத்தினால் எனது அக்காவிற்கு இப்படி வாழ மிகவும் கஷ்டமாக இருந்தது. போதிய உணவும் கிடைக்கவில்லை. அதனால் அவள் இனி இந்த வீட்டில் நாம் வாழ்வது பிரயோஜனமும் இல்லை என அவள் ஏற்கனவே காதலித்த ஒரு பணக்கார வீட்டு பையனுடன் வீட்டை விட்டு சென்றுவிட்டாள். அதனால் பிரசாந்த் மற்றும் அவரது குடும்பத்தினர் மிக பெரிய மன உளைச்சலுக்கு ஆளானார்கள். பிரசாந்திற்கு வீட்டில் இருக்கவே பிடிக்கவில்லை. பிறகு குடும்பத்தை சமாளிக்க வேண்டுமே என மீண்டும் அவன் ஹோட்டலுக்கு சென்றான். இப்படியே அவன் ஹோட்டலில் வேலை பார்த்து கொண்டிருக்க திடீரென அவனுக்கு ஒரு அதிர்ச்சி சம்பவம் நடந்தது. அது என்னவென்றால், பிரசாந்தின் அப்பா கிருஷ்ணன் சிறையில் தன் நண்பன் தன்னை இப்படி ஏமாற்றி விட்டானே என மிகுந்த மன உளைச்சலில் இருந்தார். அதனால் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டார். பிறகு கிருஷ்ணன் மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் அந்த சிறையிலேயே இறந்து போனார். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த பிரசாந்தின் வீட்டினர் கதறி அழ ஆரம்பித்தனர். பிறகு தன் அப்பாவின் உடலை அங்கிருந்து கொண்டு வந்து செய்ய வேண்டிய சடங்குகளை செய்து கிருஷ்ணனை நல்லடக்கம் செய்தார்கள். இப்படி இருக்க பிரசாந்த் குடும்பத்தினர் வாழ்க்கை மிகவும் மோசமான சூழ்நிலையில் போய்கொண்டிருந்தது. தன் கணவனுக்கு இப்படி ஆனதை நினைத்து பிரசாந்தின் அம்மாவிற்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. நன்றாக வாழ்ந்த குடும்பம் இப்படி சில நாட்களிலேயே சிதைந்து போனதை நினைத்து அவளுடைய மனம் நொறுங்கி போனது. பின்பு தன் தாய் மற்றும் தங்கையை பிரசாந்த் விட்டுவிட்டு வெளியூரில் ஒரு ஹோட்டலில் அதிக சம்பளத்திற்கு வேலைக்கு சேர்ந்தான். அவன் காலை முதல் மாலை வரை வேலைக்கு சென்று விட்டு மீண்டும் இரவு நேரத்தில் வந்து கடற்கரையில் அதேபோல பொம்மை விற்கவும் ஆரம்பித்தான். இப்படி இருக்க ஒரு நாள் அந்த கடற்கரைக்கு ஒரு விலை உயர்ந்த கார் வந்தது. அந்த காரில் ஒரு பெண் வந்து இறங்கினாள். அந்த பெண் அவளின் முகம் தெரியாமல் எப்பொழுதுமே முக்காடு போட்டு தன்னுடைய முகத்தை மறைத்து கொண்டுதான் வருவாள். அப்படி அங்கு வரும் அவள் பிரசாந்திடம் நிறைய பொம்மைகளை வாங்கி கொண்டு செல்வாள். பிறகு அவள் தினமும் ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு நாளைக்கு அழைத்து வந்தாள். அதை பார்த்த பிரசாந்த், சரி அவங்களுக்கு திருமணமாகி இரண்டு மூன்று குழந்தைகள் இருக்கும் போல என அவனும் ஏதும் கண்டுகொள்ளவில்லை. அப்படி வந்த அவளும் பிரசாந்திடம் நிறைய பொம்மைகளை வாங்கி கொண்டு சென்று விடுவாள். இப்படி இருக்க ஒரு நாள் பிரசாந்தின் தங்கை பிரசாந்துக்கு கால் செய்தாள். பிரசாந்தும் காலை எடுத்து என்னவென்று கேட்க, நம் அம்மா நம் குடும்பம் இப்படி ஆனதை நினைத்து மிகுந்த மன உளைச்சலிலும் வேதனையாகவும் இருந்ததால் அவருக்கு மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் போனது. அதனால் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வதாக பணம் வேண்டும் என அவனுடைய தங்கை அவனிடம் கேட்க, அவன் ஹோட்டலில் வேலை செய்த பணம் மற்றும் பொம்மை விற்ற பணமும் சிறிதளவு வைத்திருந்தான். உடனே அதை தன் தங்கைக்கு மணியார்டர் மூலம் அனுப்பி வைத்தான். பிரசாந்தின் தங்கையும் தன் அம்மாவை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று பார்க்க அங்கு உள்ள மருத்துவர் உங்களுடைய அம்மாவிற்கு உடல்நிலை மிகவும் மோசமாக இருப்பதாகவும் உடனே அறுவை சிகிச்சை பண்ண வேண்டும், இல்லையென்றால் அவர் இறந்து விடுவார் என்றும் அவளிடம் கூற, உங்கள் அம்மாவை காப்பாற்ற வேண்டுமென்றால் ஐந்து லட்சம் வரை செலவாகும், அதனால் அதை உடனே தயார் செய்யுங்கள் என்று கூற, உடனே அதிர்ச்சி அடைந்த பிரசாந்துடைய தங்கை என்ன செய்வது என்று தெரியாமல் பிரசாந்துக்கு கால் செய்து தன்னுடைய அம்மாவை பற்றிய நிலைமையை அவனுக்கு எடுத்து கூறி, அம்மாவை காப்பாற்ற வேண்டுமென்றால் ஐந்து லட்சம் வரை செலவாகுமாம், எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று கூறினாள். பிறகு யோசித்த பிரசாந்த் தன் வேலை செய்யும் ஹோட்டலுக்கு சென்று தன்னுடைய முதலாளியிடம் நடந்ததை எடுத்து கூறி, என்னுடைய சம்பளத்திலிருந்து மாதா மாதம் பிடித்து கொள்ளுங்கள், இப்பொழுது எனக்கு ஐந்து லட்சம் பணம் தேவைப்படுகிறது, என் அம்மாவை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும், அதனால் தயவு செய்து கொஞ்சம் உதவி செய்யுங்கள் என்று அவன் கூற, இதை கேட்ட முதலாளியும், தம்பி, இங்கு வரும் அனைவரும் கஷ்டத்திற்காகத்தான் வேலைக்கு வருகிறார்கள், இப்படி ஒவ்வொருவரின் கஷ்டத்திற்கும் என்னால் பொறுப்பேற்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஐந்து லட்சம் பணத்தை உன்னிடம் கொடுத்தால் நான் இந்த ஹோட்டலை நடத்த முடியாமல் சும்மாத்தான் உட்கார்ந்து இருக்கணும். நீ இங்கு வேலை பார்ப்பதற்கு உனக்கு மாதா மாதம் நான் சரியான சம்பளத்தை தந்து விடுகிறேன். ஆனால் இப்படி ஐந்து லட்சம் கொடு என்றெல்லாம் என்னிடம் வந்து கேட்காதே, அதுதான் என்னால் செய்ய முடியும். சம்பளம் சரியாக வாங்கிக்கொள், மற்றபடி அதுபோல பணம் கேட்கும் வேலையெல்லாம் இனி மேலும் வைத்து கொள்ளாதே. உனக்கு விருப்பம் இருந்தால் இங்கு வேலை செய், இல்லையென்றால் நீ வேறு ஒரு கடையை பார்த்துக்கொள் என பிரசாந்தை திட்டினார். தன் அம்மாவின் நிலை இப்படி இருக்கிறதே, நமக்கு உதவி செய்யக்கூட இப்பொழுது யாருமே இல்லாமல் ஒரு அனாதை போல நிற்கிறோமே என அந்த கடற்கரை ஓரமாக அந்த பொம்மையை விற்றுக்கொண்டே மனச்சோர்வில் பிரசாந்த் அமர்ந்திருந்தான். அப்பொழுது எப்பொழுதும் அவனிடம் பொம்மை வாங்கக்கூடிய அந்த முக்காடு அணிந்திருக்கும் பெண் அங்கு வந்தாள். பிறகு அவனிடம் வந்து எப்பொழுதும் போல சில பொம்மைகளை வாங்கி கொண்டு பேச ஆரம்பித்தாள். நான் உனக்கு ஒரு வேலை தருகிறேன், அதை நீ எனக்காக செய்வாயா என்று அவள் கேட்க, உடனே பிரசாந்த், செய்வதை பற்றியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன வேலை வேண்டுமானாலும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன். ஆனால் என்னுடைய அம்மா மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருக்கிறார். அவருக்கு உடனே அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என மருத்துவர் கூறுகிறார்கள். அதனால் எனக்கு ஐந்து லட்சம் பணம் தேவைப்படுகிறது. உங்களால் கொடுக்க முடியுமானால் நீங்கள் என்ன வேலை செய்ய சொன்னாலும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன் என பிரசாந்த் கூற, உடனே அந்த முக்காடு அணிந்து இருக்கக்கூடிய பெண், சரி, நீங்கள் கேட்கும் பணத்தை நான் தருகிறேன், ஆனால் நீ நான் சொல்லும் வேலையை மறுக்காமல் செய்து ஆக வேண்டும் என அவனிடம் கூற, அவனும் சரி, நீங்கள் சொல்லும் வேலை எதுவாக இருந்தாலும் நான் செய்கிறேன் என்று ஒத்துக்கொண்டான். பிறகு அவள், நீ என்னுடைய கணவனாக நான் சொல்லும் எல்லோரிடமும் நடிக்க வேண்டும் என கூறியவுடன் அவனுக்கு சற்று ஆச்சரியமாய் இருந்தது. இந்த பெண் எதனால் நம்மை இப்படி கூறச் சொல்கிறாள், இதன் பின்னால் ஏதாவது பிரச்சனை இருக்குமா என்றெல்லாம் அவன் யோசிக்க ஆரம்பித்தான். ஆனாலும் மற்றொரு பக்கம் தன் அம்மாவிற்கு மருத்துவம் செய்ய பணம் தருகிறேன் என்றாளே என அதற்கு ஒத்துக்கொண்டான். பிறகு அவனை ஒரு துணிக்கடைக்கு அழைத்துச் சென்று அவள் அவனுக்கு அதிக விலையுள்ள நிறைய துணிகளை எடுத்து கொடுத்து அணியச் சொல்லி கூறினாள். ஆனால் அவன் இதுவரை அவள் முகத்தை பார்த்ததே இல்லை. ஏனென்றால் அவள் முக்காடு போட்டு முகத்தை மூடிதான் வைத்திருப்பாள். பிறகு அவள் தன் நண்பர்கள், தன் உறவினர்கள் என எல்லோரிடமும் அவனை இவன்தான் நான் திருமணம் செய்து கொண்ட கணவன் என அறிமுகப்படுத்தினாள். அது மட்டுமில்லாமல் அவனின் சொந்தத்தில் ஒரு திருமணமும் நடந்து கொண்டிருக்க அங்கு பிரசாந்தை அழைத்துச் சென்ற அந்த பெண் தன் உறவினர்கள் எல்லோரிடமும் இவர்தான் என் கணவன் என கூற அவர்கள் அனைவரும் அவனை அதிர்ச்சியுடன் பார்த்தார்கள். பிரசாந்தும் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பான். அவர்கள் அனைவரும் அவனை அதிர்ச்சியுடன் பார்த்ததும் அவனுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. மனதில் ஒரு பக்கம் அவனுக்கு பயமாகவும் இருந்தது. பிறகு அவள் தன் தாத்தாவிடமும் பிரசாந்தை அறிமுகப்படுத்தி இவன்தான் நான் திருமணம் செய்து கொண்ட என் கணவன் என்று கூற அவரும் தன் பேத்தி திருமணம் செய்து கொண்டாளே என மிகவும் சந்தோஷப்பட்டார். பிறகு பிரசாந்த் அந்த வீட்டை சுற்றி பார்க்க அங்கு அந்த வீட்டில் வேலை பார்க்கும் பெண்கள் நிறைய பேர் இருந்தார்கள். அந்த முக்காடு அணிந்த பெண் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு குழந்தையை தூக்கி வந்தது அந்த வேலைக்கார பெண்களின் குழந்தைதான் என அவனுக்கு தெரிய வந்தது. இப்படியே பிரசாந்தும் கொஞ்ச நாள் அந்த வீட்டிலேயே தன்னுடைய நாட்களை கழித்து வர பிறகு அவன் தனக்கு தேவையான பணத்தை அந்த முக்காடு அணிந்த பெண்ணிடம் கேட்டான். பிறகு அந்த பெண்ணும் அவனிடம் அவனுக்கு தேவையான பணத்தை கொடுத்தாள். அந்த பணத்தை வாங்கிய பிரசாந்துக்கும் மிகவும் சந்தோஷமாயிருந்தது. இந்த பணத்தின் மூலம் நம் அம்மாவை நாம் எப்படியாவது காப்பாற்றி விடலாம் என அவன் மிகுந்த சந்தோஷத்திடம் தன் தங்கைக்கு கால் செய்து பணம் கிடைத்தது. நீ அம்மாவுக்கு அறுவை சிகிச்சை செய்வதற்காக மருத்துவரிடம் பேசு என்று கூற பிரசாந்தின் தங்கையும் மிகுந்த சந்தோஷத்துடன் தன் அம்மாவிற்கான மருத்துவ வேலையை செய்ய ஆரம்பித்தாள். பிறகு இரண்டு நாட்களில் தனது அம்மாவிற்கு அறுவை சிகிச்சை நடக்கப் போவதாக அவனுடைய தங்கையும் அவனுக்கு கால் செய்து கூறினாள். இப்படி இருக்க பிரசாந்த் முக்காடு அணிந்திருந்த பெண்ணிடம் இதுபோல நான் எனது அம்மா அறுவை சிகிச்சைக்கு நான் அவர் பக்கத்தில் இருக்க வேண்டும்.
நான் ஊருக்கு சென்றுவிட்டு அவருக்கு அறுவை சிகிச்சை முடிந்தவுடன் திரும்பி வந்துவிடுகிறேன் என்று அவளிடம் கூற உடனே அந்த முக்காடு அணிந்திருந்த பெண், என்னுடைய தாத்தாவிற்கு உடல்நிலை மிகவும் சரியில்லாமல் இருக்கிறது, நீ இருந்து அவரை பார்த்து கொள், நான் உனக்கு மேலும் எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தருகிறேன், ஆனால் நீ அங்கு செல்லாமல் இங்கேயே இரு என்று அவளும் கூற உடனே அதற்கு மறுப்பு தெரிவித்த பிரசாந்த், என்னால் முடியாது, நான் என் அம்மாவிற்கு அறுவை சிகிச்சை நடக்கும் பொழுது அவருக்கு பக்கத்தில் இருந்தே ஆக வேண்டும் என அவளிடம் கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். பிறகு அறுவை சிகிச்சை நடக்கும் பொழுது அவன் தன் அம்மாவிற்கு பக்கத்திலேயே இருந்தான். தன் அம்மாவிற்கு நல்லபடியாக அறுவை சிகிச்சையும் முடிந்தது. பிறகு தன் குடும்பத்துடன் இரண்டு நாட்கள் அவன் தங்கிவிட்டு பிறகு மீண்டும் அவளது வீட்டிற்கு வந்து பார்க்க அங்கு நிறைய கூட்டமாக இருந்தது. பிரசாந்தும் இங்கு ஏன் இவ்வளவு கூட்டமாக இருக்கிறது என யோசித்து கொண்டே உள்ளே செல்ல அங்கு உள்ள அனைவரும் அழுது கொண்டு இருந்தார்கள். ஏன் இப்படி எல்லாம் அழுது கொண்டு இருக்கிறார்கள் என மீண்டும் அவன் முன்னேறி சென்று பார்க்க அப்பொழுதுதான் அந்த தாத்தா இறந்து போய் இருப்பது அவனுக்கு தெரிய வந்தது. அங்கு மிகுந்த கூட்டமாகவும் இருந்தது. அந்த கூட்ட நெரிசலில் அவன் அந்த தாத்தாவின் உடலின் பக்கத்திற்கு சென்று பார்க்க அங்கு அந்த முக்காடு போட்டு இருந்த பெண் அமர்ந்து அழுது கொண்டு இருந்தது. இப்படி இருக்க அந்த பெண் தன்னுடைய முகம் தெரியும்படி உட்கார்ந்து அழுது கொண்டிருக்க பிரசாந்தும் அவள் முகத்தை பார்த்து அதிர்ச்சியடைந்தான். அவள் முகம் ஒரு பக்கம் மிகுந்த அழகாகவும் மற்றொரு பக்கம் ஆசிட் அடித்து வெந்து போனது போலவும் இருந்தது. அந்த பெண்ணை எங்கேயோ பார்த்தது போல இருக்கிறதே என அவன் யோசிக்க அந்த பெண் பிரசாந்தை காதலித்த சுபா என தெரிய வந்தது. பிறகு சுபா பிரசாந்த் வந்ததை பார்த்தவுடன் அவள் முகத்தை மூடிக்கொண்டாள். பின்பு அவளுடைய தாத்தாவுக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் அனைத்தையும் செய்து அடக்கமும் செய்துவிட்டார்கள். சுபத்ராவும் பிரசாந்தும் ஒன்றாக கல்லூரி படிக்கும் பொழுது சுபத்ரா பிரசாந்திடம் இரண்டு மூன்று முறை தன் காதலை கூறியும் அவன் குடும்பத்தின் கட்டுப்பாட்டால் அவள் காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் சுபத்ரா அவனை உயிருக்கு உயிராக நேசிக்க ஆரம்பித்தாள். ஆனால் ஆனால் அவள் கல்லூரி காலங்களில் அவன் அவளை கண்டுகொள்ளவே இல்லை. இப்படி இருக்க திடீரென பிரசாந்த் அவளை பார்க்க உடனே அவளிடம் சென்று, நீ என்னை காதலித்த சுபத்ரா தானே, உனக்கு எப்படி இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டது என்று அவளிடம் கேட்க உடனே அவள், நீ ஒரு பேருந்து நிறுத்தத்தில் நின்று கொண்டிருந்தாய். நீ நிற்பதைக் கண்டு அங்கு உனக்காக நான் ஓடி வந்தேன். அப்பொழுது நான்கு ரவுடிகள் என்னை வழிமறித்து கொஞ்சம் தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்தார்கள். என்னை நீ காப்பாற்றுவாய் என நம்பி உன் பேரை சொல்லி அழைத்தேன். ஆனால் நீ பேருந்து வந்தவுடன் அதில் ஏறி சென்று விட்டாய். பிறகு அவர்கள் என்னை தூக்கிச் சென்று தவறாக நடந்து கொள்ள முயற்சி செய்தார்கள்.
ஆனால் நான் அவர்களிடமிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என அங்கிருந்து ஓடி வந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது பின்னாலிருந்து துரத்தி வந்த அவர்கள் தன் கையில் வைத்திருந்த ஆசிட் டப்பாவில் இருந்து ஆசிட்டை எடுத்து என் முகத்தில் அடித்து விட்டார்கள். அதனால்தான் என்னுடைய முகம் பார்ப்பதற்கு இது போன்று இருக்கிறது. அதனால்தான் நான் என் முகத்தையும் மறைத்து கொண்டேன் என்று அவள் கூறினாள். ஆனால் அங்கு நடந்தது என்னவென்றால், பிரசாந்துக்கு சுபா வந்தது ஏற்கனவே தெரியும். அவள் அவனை ஏற்கனவே காதலிப்பதாக தொல்லை செய்து கொண்டே இருப்பதால் எங்கு நாம் இங்கு இருந்தால் அவள் தொல்லை செய்து கொண்டே இருப்பாள் என யோசித்த அவன் அந்த ரவுடிகள் அவளை பார்த்து கிண்டல் செய்து கொண்டிருக்கும் பொழுது பிரசாந்த் சுபாவை பார்த்தும் கண்டுகொள்ளாமல் சென்று விடுவான். அதனால் சுபாவிற்கு இந்த நிலை ஏற்பட்டது. ஆனாலும் தன் காதலுக்காக சுபா அந்த முக்காடை அவள் முகத்தில் எப்பொழுதுமே அணிந்து கொண்டு அவ்வப்போது பிரசாந்தை வந்து பார்த்து செல்வாள். அப்படி ஒருமுறை பார்த்து செல்லும் பொழுதுதான் பிரசாந்த் கடற்கரையில் பொம்மை விற்றது அவளுக்கு தெரிய வந்தது. பின்பு தன் காதலனான பிரசாந்திற்கு உதவி செய்யலாம் என்றுதான் அவள் தன் வீட்டில் வேலை செய்யும் குழந்தைகளை தினமும் அழைத்து வந்து நிறைய பொம்மைகளை வாங்கி அவனுக்கு துணையாய் நின்றாள். பிறகு யோசித்த பிரசாந்த், நம்மால்தான் சுபத்ராவிற்கு இப்படி ஒரு பிரச்சனை நடந்து இருக்கிறது. நான் மட்டும் அன்று அந்த இடத்தில் இருந்து இருந்தால் அவளுக்கு இப்பொழுது இது போன்ற பிரச்சனை நடந்து இருக்காதே என மனவேதனை அடைந்தான். பிறகு யோசித்து பார்த்த அவன், நம்மை இவ்வளவு காதலிக்கிறாள், ஆனால் இவளின் மனதை நாம் புண்படுத்திதான் இருக்கிறோம் என தன் வீட்டில் சென்று அவளை பற்றி சொல்லி பிறகு அவளை திருமணம் செய்ய முடிவு எடுத்து கடைசியில் திருமணமும் செய்து கொண்டான். பிறகு சுபத்ராவும் பிரசாந்தும் மிகுந்த சந்தோஷத்துடன் தன் அம்மா மற்றும் தங்கையுடன் வாழ்க்கையை ஆரம்பித்தார்கள். இதில் முக்கிய கருத்து என்னவென்றால், பாவம் அந்த கிருஷ்ணன் தன் நண்பனான ஒருவருக்கு கடன் வாங்கி கொடுத்து அவனை தொழில் செய்ய வைத்து வாழ்க்கை கொடுப்பதற்காக உதவி செய்தார். ஆனால் தன் நண்பன் துரோகம் செய்துவிட்டு பணத்தை அனைத்தையும் எடுத்துச் சென்று விட்டதால் கடைசியில் கிருஷ்ணனின் உயிரும் போனது. அது மட்டுமில்லாமல் அவர்கள் குடும்பமே நடுத்தெருவுக்கு வரவேண்டிய நிலை ஏற்பட்டது. கிருஷ்ணனின் நண்பனின் துரோகத்தினால் நன்றாக வாழ்ந்த குடும்பம் அடியோடு சாய வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. ஆனாலும் பிரசாந்தை காதலித்த அந்த சுபத்ரா அவனுக்கு நிறைய உதவிகளை செய்து மீண்டும் அவன் குடும்பத்தை அவள் மூலம் காப்பாற்றினாள். இந்த கதையின் மூலம் தெரிவது என்னவென்றால், நண்பர்களாக பழகுவோரிடம் முடிந்தவரை நம்பிக்கை துரோகம் செய்யாமல் இருப்பதே மிகவும் சிறந்தது. இத்துடன் கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.